இறைச்சி, அதாவது மாமிசம் புசிக்க வேண்டும் என்கிற கட்டளை ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தான் கொடுக்கப்படுகிறது ஆதியாகமத்திலே. அதாவது நோவாவின் ஜலப்பிரளயத்திற்கு பின்புதான் இந்த மாமிசம் புசிக்க வேண்டும் என்கிற கட்டளை மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா இவர் அதற்கு முன்பாகவே மாமிசம் புசிக்கிற இடத்திற்கு அல்லது ஆடுகளை மேய்க்கிற இடத்திற்கு யாரு? ஆபேல் வந்துட்டாரு. இப்போ இந்த ஆபேலும் காயினும் காணிக்கை செலுத்த வருகிறாங்க. அதுலேயும் பாருங்க, காயின் தான் காணிக்கை செலுத்த வருகிறார். அதை பார்த்து தான் ஆபேல் வருகிறார். ஏன்னா அடுத்த வசனத்தில் சொல்கிறது, காயின் காணிக்கை செலுத்தினான் ஆபேலும். அதாவது நான் ஜெபிக்க போகிறேன், இதை பார்த்து இன்னொருவனும், நான் சர்ச்சைக்கு போறேன், அதை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரனும், அதாவது நும் ஆபேலும் இப்படி சேர்ந்து கொள்கிறார். இவ்வளவு கர்த்தருக்கென்று கர்த்தருடைய திட்டத்தை கரெக்டாக செஞ்ச காயினு, அதே மாதிரி ஸ்தோத்திரம், அவர் காணிக்கையை செலுத்த வருகிறார்கள். இப்படி எல்லாமே செய்த பிறகும் அவருடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படாத காரணம் என்ன? அப்படி நீங்க பாத்தீங்கன்னா, இவன் சாப்பாடு உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறார். யாரு? காயின். ஆனால் ஆபேல் அப்படி அல்ல. தன்னுடைய பாவம் மன்னிக்கப்படும் வேண்டும் என்பதற்காக பாவ மன்னிப்புக்கென்ற காணிக்கை செலுத்துறான். ஏன்னா ஆடு பலியிடப்படுகிற பொழுது, ரத்தம் சிந்தப்படுகிற பொழுது இவனுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்கிறது. இன்றைக்கு நமக்கு நம்முடைய திருச்சபைகளிலே போதகர்மார்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள் ஆசீர்வாதத்தையும், இன்னொரு பக்கம் ஸ்தோத்திரம் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை, உலகத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனா இந்த காயின் என்ன பண்ணாரு? உலகத்தின் ஆசீர்வாதத்திற்கு ஏற்றார் போல தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டார். ஆனால் ஆபேல் பரலோகத்தின் ஆசீர்வாதத்திற்கு ஏற்றார் போல தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டார். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? உலகத்தின் ஆசீர்வாதத்தை எல்லாம் ஒரே நபர் தான் நமக்கு சொல்றாங்க, திருச்சபையில தான் நமக்கு நமக்கு போதிக்கப்படுகிறது. ஆனா உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலகத்திற்காக நாம ஜெபிக்கிறோமா, அல்லது பரலோகத்தின் ஆசீர்வாதத்துக்கு முக்கியம் கொடுத்து பரலோகத்தின் ஆசீர்வாதத்துக்காக நாம ஜெபிக்கிறோமா? நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது, அதிலே தான் நம்முடைய அங்கீகாரம். நாம ஆவிக்கேற்ற ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக ஜெபிக்கிற பொழுது அதற்கு ஒரு அங்கீகாரம் வருகிறது. அதே நேரம் உலகத்திற்காக நாம் முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படுவதில்லை, அந்த ஜெபம் அங்கீகரிக்கப்படுவதில்லை.